Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? டிஎன்பிஎல் பேசலாமா? எஸ், நிறைய பேர் கேட்டீங்க, எங்கே சார் சேலம் ஸ்பார்டன்ஸை காணோம், அது பார்த்தீங்கன்னா ரிலீஸ்டு ரீட்டைன் லிஸ்ட்டு போடுங்கன்னு. ஆல்ரெடி நாங்கள் 6 டீமுக்கு போட்டாச்சு. Chepauk Super Gillies, Lyca Kovai Kings, Dindigul Dragons, Madurai Panthers, Nellai Royal Kings and Trichy. 2 பாக்கி இருக்குது. அதில் ஒன்று இப்போ சேலம் ஸ்பார்டன்ஸ் பேசுகிறோம். அண்ட் எல்லாருமே ஆப்ஷன் ரிலீஸ் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் நடக்க போகுது அடுத்த மாதம் 7ஆம் தேதி, February 7. டோட்டல் பர்ஸ் வந்து 70 லட்சம் எல்லா டீமுக்கும். அதுலேருந்து தான் ரீட்டைன் போக பாக்கி எவ்வளோ இருக்கோ அதை வச்சு ஆப்ஷனுக்கு போகணும். ஸோ சேலம் ஸ்பார்டன்ட்டை யார் ரீட்டைன் பண்ணாங்க, யார் ரிலீஸ் பண்ணாங்க, எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு கடகடன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ரைட், சேலம் ஸ்பார்டன் பொதுவாகவே இன்னும் சரியான பர்ஃபார்மன்ஸே இல்லை. போன சீசன் பார்த்தீங்கன்னா 7th வந்தாங்க. அண்டு ரெண்டே ரெண்டு வின்னு தான். போன சீசன் அவங்க கேப்டன் abhishektanwar அவரே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்க. அதுக்கு முந்தின சீசன் பார்த்தீங்கன்னா 8th வந்தாங்க. லாஸ்ட்டு ஒரே ஒரு வின்னு தான் 2022ல். அப்போ கேப்டன் வந்து முருகன் அஸ்வின், அவர் இப்போ இல்லை இந்த டீமில், வேறு டீமுக்கு போயிட்டார். ஸோ சொல்கிற பொதுவாகவே எங்கள் பர்ஃபார்மன்ஸு 7th 8th இப்படி தான் வந்துட்டு இவ்வளோக்கும் இங்கே ஹோம் கிரவுண்ட்லலாம் வர மேட்சஸ் நடந்தது சேலத்தில். ஸ்டில் அவங்களால ஒன்றும் ஜெயிக்க முடியல. பார்ப்போம், இந்த சீசனு ஆப்ஷனுக்கு நிறைய பட்ஜெட் வேறு இருக்குது இவங்ககிட்ட, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரீட்டைன் பார்த்தீங்கன்னா 9 பிளேயர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. S Abhishek, Ganeshmoorthy, and Guru Sai, Jagannath Srinivas, R Kavin, Mohammed Adnan Khan, Sachin Rathi, Selvakumaran and Sunny Sandhu, good allrounder Sunny Sandhu. இந்த 9 பிளேயர்ஸை தான் ரீட்டைன் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் இதோட ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, 12 பிளேயரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் some big names also there. Right, first and foremost அவங்க கேப்டன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். abhishektanwar அவர் கேப்டன், அவர் released. Akash Sumra, Amit Sathwik very good batsman, our released. S Aravind, Gowri Shankar, R Karthikeyan, Kaushik Gandhi is a very good player. Chepauk Super கில்லிஸ்லாம் இருந்தார் அவர். அவர் இந்த டீமுக்கு வந்தார், இவங்களும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் கிஷன் குமார், அப்புறம் maanbafna very good batsman also. Mohit Hariharan அவரும் வெரி குட் பேட்ஸ்மேன், அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. R Prashanth and V Yuvaraj, 12 player release பண்ணிட்டாங்க. ஆமாம், ஸோ அவுட் ஆஃப் 21ல் 9 ரீட்டைன், 12 ரிலீஸ், 12 பிளேயர் இவங்க எடுக்கலாம். சரி, எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு கேட்பீங்க. இப்போ ரீட்டைன் பண்ணவங்களுக்கு வந்து 23,30,000 ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆப்ஷனுக்கு வரும்போது எல்லா டீமோட ஜாஸ்தி காசு இவங்ககிட்ட தான் இருக்குது. 46,70,000, S, 46,70,000 rupees எங்கள் பட்ஜெட் இருக்குது. அதில் வச்சு தான் டீம் ஃபார்ம் பண்ணோம். நிறைய பிக் பிக் நேம்ஸ்லாம் ஆப்ஷனுக்கு வருது. இப்போ ரிலீஸ் பண்ணவங்களும் யாராவது எடுத்துப்பாங்களா, இல்லை அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துப்பாங்களான்னு போக போக பார்ப்போம். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, இன்னும் நிறைய வீடியோ அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் ரீட்டைன் பண்ணியிருக்கலாம், தேவையில்லாமல் ஏன் சார் இவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னு யார் நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள். இல்லை ரிலீஸ் பண்ணது கரெக்டு தானா, ரீட்டைன் லிஸ்ட் கரெக்டு தானே அவங்க பண்ணதுன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எந்த பிளேயர் இதில் வந்தால் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், பிளே ஆஃப் வரைக்கும் போவாங்கன்றது நீங்கள் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியாவில் பெஸ்ட்டு லீக் வந்து ஐபிஎல் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் செகண்ட் பெஸ்ட்டுன்னா டிஎன்பிஎல் தான், நம்ம தமிழ்நாடு ப்ரீமியர் லீக்.
அதுக்கப்புறம் நிறைய லீக்லாம் வந்தது, Karnataka league, Maharashtra league, so many leagues. But Tamil Nadu premier league இதுலேருந்து தான் நிறைய ஏரியா ஸ்டார்லாம் ஐபிஎலுக்கே போனாங்க, இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், வாஷிங்டன் சுந்தர் ஆகட்டும், நடராஜன் ஆகட்டும், ஷாருக் கான், சாய் சுதர்சன் சவுத் ஆஃப்ரிக்கா இதிலெல்லாம் போய் ஸ்கோர் பண்ணிட்டு வந்தார். இப்போ அவங்களாம் இந்த லீக்லேருந்து தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கிட்டு ஐபிஎலுக்கு போயிட்டு இந்தியாவுக்கே விளையாண்டாங்க. So it's very good important league and most probably June ஜூலையில் ஸ்டார்ட் ஆகும் ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம். இப்போதைக்கு ரீட்டன் ரிலீஸ் அப்டேட் பண்ணிட்டேன். ஆக்ஷன் அப்போது ஆக்ஷன் டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வரேன். இன்னும் ஒரே ஒரு டீம் தான் பாக்கி இருக்குது, அது வெரி சூன் வரும். திருப்பூர் தமிழன் யாருன்னு கேட்பீங்க, அந்த டீம் தான். ரைட், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். இதோட ஆதரவு பொறுத்து தான் நிறைய பேசணுமா இல்லை, ஏன்னா கிரிக்கெட்டுக்கு பொதுவாகவே வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. ஸோ டிஎன்பிஎல் நம்ம தான் ப்ரொமோட் பண்ணோம். பாய்ஸ், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, எதிர் வீட்டு, பக்கத்து வீட்டு, ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸு எங்கே இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை பிரபலப்படுத்தி விடுங்க. பொறி பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Like, comment, share and subscribe. Thank you so much.